கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. டிட்வா புயல் காரணமாக அதிக மழையினால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கும் கடந்த நான்கு நாட்களாக நமது அறக்கட்டளை மூலமாக உணவு வழங்கப்பட்டது. இந்த உயிரிறக்க நிகழ்விற்கு உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம இந்த மழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட உயிர்களுக்கு உதவணும்னு சொன்ன உடனேயே பல அன்பர்கள் நிதியுதவி அளித்து உதவி புரிந்தனர். அது மட்டும் இல்லாமல் பல அன்பர்கள் உடல் உழைப்பு கொடுத்து உதவி புரிந்தனர். அனைத்து அன்பர்களுக்கும் இந்த நேரத்தில் அறக்கட்டளையின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பர்களோட இன்றியமையாத உதவினால் கடந்த நான்கு நாட்களாக ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கும் இயன்ற அளவிலான வாயில்லா ஜீவராசிகளுக்கும் நம்ம அறக்கட்டளை மூலமாக உணவு வழங்கியிருக்கோம். மழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட உயிர்களுக்கு உதவணும்னு திடீர்னு ஒரு அவசர உதவியாக தான் நமது அறக்கட்டளை மூலமாக அன்பர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தோம். அதை கேட்ட உடனேயுமே பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலும் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் இந்த அதிக மழையிலையும் பிறருக்கு செய்வது அனைத்தும் எனக்கானது என்ற நோக்குடன் அனைத்து அன்பர்களும் தங்களால் இயன்ற உதவியை நல்கிட வேண்டும் அப்படின்றதுக்காக நமது அறக்கட்டளைக்கு வந்து இந்த உயிரிறக்க நிகழ்விற்கு உதவியது மிகவும் நம்பிக்கையூட்டும் விதமாக இருந்தது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது அந்த அடாது மழை பெய்தாலும் நமது அறக்கட்டளை மூலமாக அந்த மழையினால் பாதிக்கப்பட்ட மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு அந்த உயிரிறக்க நிகழ்வாக உணவு வழங்கி கொண்டிருப்பதை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த உயிரிறக்க நிகழ்வானது நம்ம வாரந்தோறும் உயிரிறக்கம் செய்யும் சடையங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதியில் வாழும் மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு இந்த உணவு வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நமது அறக்கட்டளையில் உள்ள சுற்றியுள்ள சில பகுதிகளிலையும் சாலையோரங்களில் இருக்கும் மக்களுக்கும் உணவு வழங்கப்பட்டது. இது போன்ற பகுதிகளில் வாழும் மக்களுக்கு சாதாரண நாட்களிலேயே உணவு கிடைப்பது என்பது சிரமமான காரியம். அதுவும் இது போன்ற அதிகமான மழை பெய்யும் சமயங்களில் அவங்க வீட்டுக்குள்ளே சேரும் சகதியுமாக ஆகிவிடும். தண்ணீர் தேங்கி இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அது போன்ற சமயங்களில் அவங்களுக்கு உணவு சமைப்பது என்பது இயலாத காரியம். அது மட்டும் இல்லாமல் தினசரி வேலைக்கு சென்றால்தான் அவங்களுக்கு உணவு கிடைக்கின்ற அந்த சூழ்நிலை இருக்குது. அது போன்ற சமயத்தில் அந்த குடும்ப உறுப்பினர்கள் வேலையும் தடைப்பட்டு அவங்க குடும்ப உறுப்பினர்கள் பசியினால் உணவின்றி தவிக்கிற சமயத்தில் நமது அறக்கட்டளை சேர்ந்த அன்பர்கள் நாங்கள் அவங்களுக்கு உறவுக்காரங்களாக போய் அங்கே நின்று இந்த மழையின் காரணமாக அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கும் போது அவங்களுக்கு உள்ளபடியே மிகப்பெரிய ஆறுதலாக அமைந்தது. இந்த மழையின் காரணமாக ஆண்களை காட்டிலும் பெண்களும் தாய்மார்களும் குழந்தைகளும் அதிக சிரமத்துக்குள்ளாவாங்க.
உணவின்றி பசினால் தவிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த சமயத்தில் நமது அறக்கட்டளை மூலமாக இந்த உயிரிறக்க உதவியை செய்தது நமக்கும் ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சாதாரண சமயங்களில் உயிரிறக்க செயல்களை செய்வதை விட இது போன்ற கஷ்டமான சூழ்நிலைகளில் உயிரிறக்க செயல்கள் செய்யும் போதும், இது போன்று அதிக மழையின் காரணமாக உயிர்கள் பாதிக்கப்படும் போது அந்த உயிரிறக்க செயல்கள் செய்யும் போதும், அதிக வெயில் காரணமாக உயிர்கள் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு ஒரு உதவியை செய்யும் போதும், மற்ற சமயங்களை விட இது போன்ற சமயங்களில் உதவும் போது அந்த உயிர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக அமையும். அவ்வாறு அந்த உயிர்கள் அடைந்த மிகப்பெரிய ஆறுதல் அந்த இயற்கையின் மூலமாக அந்த உதவியை செய்தவருக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மழையினால் பாதிக்கப்பட்ட வாயில்லா ஜீவராசிகளுக்கும் நமது அறக்கட்டளை மூலமாக உணவு வழங்கப்பட்டது. மனிதர்களுக்கு கூட ஏதேனும் ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இது போன்ற வாயில்லா ஜீவராசிகளுக்கும் பறவைகளுக்கும் உணவு கிடைப்பது என்பது இது போன்ற மழை டைங்களில் மிகவும் சிரமமான காரியம். எனவே இது போன்ற கஷ்டமான சூழ்நிலைகளில் மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த உயிரிறக்க செயல்களை அனைத்து உயிர்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டிய தேவை இப்போது இருக்கிறது. இது போன்ற சிரமமான சூழல்களில் உயிர்களை தேடிச் சென்று அவங்களுக்கு உயிரிறக்க செயல்கள் செய்வது என்பது சாதாரணமாக அனைவராலும் இயலாத காரியம். ஆனால் உயிர்களின் மீது ஒரு பெரிய அன்பும் அந்த தாயுள்ளத்துடன் செய்யும் போதும், பிறருக்கு செய்வது அனைத்தும் எனக்கானது என்ற ஒருமை குணத்துடன் அதை செய்யும் போதும் இது போன்ற உயிரிறக்க செயல்களை செய்வது என்பது மிகவும் எளிதாக மாறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதை மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. எப்படி ஒரு விளையாட்டு வீரர் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளில் நன்றாக விளையாடும் போது அவருக்கு மிகப்பெரிய சிறப்பு கிடைக்கிறதோ, அதே போன்று இது போன்ற மிகவும் சிரமமான சூழ்நிலைகளில் நம்ம உயிரிறக்க செயல் செய்யும்போது அந்த உயிரிறக்க செயல் செய்தவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை ஏற்படுகிறது. இந்த காணொலியை இங்கு பதிவிடுவதற்கு முக்கியமான காரணம், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்னாலும் நமக்கு இருக்கிற அதிகப்படியான வேலைப்பளுவினாலும் இது போன்று நம்மை விட அதிகமாக நூறு மடங்கு கஷ்டப்படும் ஏழை எளிய மக்களையும் வாயில்லா ஜீவராசிகளையும் பார்க்கக்கூடிய சூழல் நமக்கு இல்லை. அது போன்ற மக்களை பார்க்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துவதற்காகவும் நம்ம அறக்கட்டளை போன்றே அனைத்து அன்பர்களும் இது போன்ற உயிரிறக்க செயல்களை தங்களால் இயன்ற வகையில் அவங்கவுங்க பகுதியில் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த காணொலியை நாங்கள் இங்கே பதிவிடுகின்றோம். நம்ம அறக்கட்டளை மூலமாக வாயில்லா ஜீவராசிகள், பறவைகள், மனிதர்கள் என்று பல்வேறு உயிர்களுக்கும் வாரந்தோறும் மாதந்தோறும் இரு மாதங்களுக்கு ஒரு முறை என்று பல்வேறு சமயங்களில் பல உயிரிறக்க செயல்கள் செய்து வருவது அனைத்து அன்பர்களும் அறிந்ததே. உயிர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது நமது அறக்கட்டளையோட ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்தாலும் அதற்கு அடிப்படையாக அமைந்துள்ள அன்பு கருணையை அனைத்து உயிர்களுக்கும் வளர்த்தெடுப்பதே நமது அறக்கட்டளையின் முக்கியமான நோக்கமாகும். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது அதிகப்படியான மழையினால் பாதிக்கப்பட்ட பகுதியில் வாழும் சிறுவர்கள் தங்களுடைய பசியை மறந்து விளையாடு கொண்டிருந்தனர். நம்ம உணவு வழங்குகிறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே அவங்க வரிசையில் நின்று அந்த உணவினை வாங்கி செல்லும் காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். விளையாடும் பருவத்தில் சிறுவர்களுக்கு பசி என்பது அதிகமாக இருக்கும். அது போன்ற சூழலில் இந்த மழையும் சேர்ந்து இருப்பதனால மிகவும் பசி அதிகமாக இருக்கிற நேரத்தில் உணவு கிடைக்காம இருக்கிறது அந்த சிறுவர்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது.
அதை பார்க்கும் பெற்றோர்களுக்கும் தன் பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க முடியலையேன்னு மிகவும் கஷ்டத்தில் இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமது அறக்கட்டளை மூலமாக வழங்கிய அந்த உணவு என்பது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக அமைந்திருக்கிறது. கடந்த நான்கு நாட்களாக இந்த உயிரிறக்க செயல்களை செய்வதற்கு நாங்கள் தினந்தோறும் அன்பர்களிடம் உதவி கேட்டிருந்தோம். அந்த உதவினை ஏற்று பல அன்பர்களும் தங்களால் இயன்ற உதவியை தினந்தோறும் வழங்கினீங்க. உதவி வழங்கிய அனைத்து அன்பர்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதேபோன்று அறக்கட்டளையின் அனைத்து உயிரிறக்க செயல்பாடுகளுக்கும் பிறருக்கு செய்வது அனைத்தும் எனக்கானது என்பதை உணர்வில் கொண்டு அன்பர்கள் தொடர்ந்து துணை நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
பழக்கதோஷம் அது படுமோசம், பழக்கதோஷம் அது படுமோசம். பிறந்து பிறந்து இறப்பது இங்கே பழக்கதோஷம். உண்டு உடுத்தி உறங்கி தவித்து பழக்கதோஷம். கூட்டம் சேரும் இடத்தில் இருப்பது பழக்கதோஷம். கருணை கூட்டம் சேர மறுப்பது பழக்கதோஷம். வயது வந்தால் மணமுடிப்பது பழக்கதோஷம். மணம் முடித்தல் பிள்ளை பெறுவது பழக்கதோஷம். தனக்கு மட்டும் என்று நினைப்பது பழக்கதோஷம். அடிபணிய மறுத்து நடப்பது பழக்கதோஷம். எதிர்மறையாக சிந்தித்திருப்பது பழக்கதோஷம். உயர்வு தாழ்வு பார்ப்பதிங்கே பழக்கதோஷம். பழக்கதோஷம் அது படுமோசம். பழக்கதோஷம் அது படுமோசம்.
புதிய பழக்கம் கருணை, புதிய பழக்கம், புதிய பழக்கம் கருணை, புதிய பழக்கம். அடிபணிந்து அன்பு செய்வது புதிய பழக்கம். எல்லாம் நன்மை என்றிருப்பது புதிய பழக்கம். அனைத்தும் உயிராய் பார்ப்பதிங்கே புதிய பழக்கம். பிறர் வலி என் வலி என்று சொல்வது புதிய பழக்கம். எதிலும் நேர்மறையாக சிந்திப்பது புதிய பழக்கம். எல்லாம் சிறப்பு என்று பார்ப்பது புதிய பழக்கம். பொருள் என்பது அருளானது புதிய பழக்கம். சரி தவறு மறைந்து போனது புதிய பழக்கம். எல்லாம் அதுவே என்று பார்ப்பது புதிய பழக்கம். நானும் அதுவும் ஒன்று என்பது புதிய பழக்கம். அதிகாலையில் அடிபழினது புதிய பழக்கம். பிறர் வலியை நினைத்து அழுவது.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.